பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹபி வஸலிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு சூரத்துல் அல் ஹஸ்ருடைய விளக்கத்தை பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சப்பஹ லில்லாஹி மா ஃபிஷ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வ ஹுவல் அஸீஸுல் ஹகீம். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் துதி செய்கிறது. அவன் யாவரையும் மிகைத்தவன், ஞானமிக்கவன். ஹுவல்லதீ அஹ்ரஜல்லதீன கஃபரூ மின் அஹ்லில் கிதாபி மின் தியாரிஹிம் லிஅவ்வலில் ஹஷ்ர் மா லனன்தும் அன் யஹ்ருஜு வலன்னு அன்னஹும் மானஅதஹும் ஹுசூனுஹும் மினல்லாஹி ஃபஅதாஹுமுல்லாஹு மின் ஹைஸும் லம் யஹ்தசிபு வகதஃப ஃபீ குலூபிஹிம் ருஅப யுஹ்ரிபூன புயூதஹும் பிஐதீஹிம் வஐதில் முஃமினீன ஃபஅதபிரு யா உலில் அப்சார். வேதத்தை உடையோரின் எவர்கள் நிராகரித்து கொண்டிருந்தனரோ அவர்களை அவர்களுடைய வீடுகளிலிருந்து மதீனாவிலிருந்து சிரியா தேசத்தின் பால் முதல் வெளியேற்றத்தின் வெளியேற்றவன் அவனே. எனினும் அவர்கள் வெளியேறுவார்கள் என்று நீங்கள் நினைக்கவில்லை. அவர்களும் தங்களுடைய கோட்டைகள் நிச்சயமாக அல்லாஹ்வை விட்டு தங்களை தடுத்து கொள்பவை என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் எண்ணிராத புறத்திலிருந்து அவர்கள் பால் அல்லாஹ் வேதனையை கொண்டு வந்து அவர்களுடைய இதயங்களின் பீதியையும் போட்டான். அன்றியும் அவர்கள் தம் கைகளாலும் நம்பிக்கையாளர்களின் கைகளாலும் தம் வீடுகளை பால்படுத்தி கொண்டனர்கள். எனவே அகப்பார்வையுடையோரே, நீங்கள் இதிலிருந்து படிப்பினை பெறுவீர்களாக. வலௌலா அன் கதபல்லாஹு அலைஹிமுல் ஜலாஅ லஅذபஹும் ஃபித் துன்யா வலஹும் ஃபில் ஆখিரத்தி அஸாபுன் நார். தவிரவும் அவர்கள் மீது வெளியேற்றுகை அல்லாஹ் விதிக்காதிருந்தால் இவ்வுலகிலேயே அவர்கள் கடினமான வேதனை செய்திருப்பார். இன்னும் அவர்களுக்கு மறுமையில் நரக நெருப்பின் வேதனை உண்டு. ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاق الله فإن الله شديد العقاب. அதற்கு காரணம், நிச்சயமாக அவர்கள் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் விரோதம் செய்தார்கள். அன்றியும் எவன் அல்லாஹ்வை விரோதிக்கிறானோ அவனை நிச்சயமாக அல்லாஹ் வேதனை செய்வதில் கடினமானவன். இந்த அத்தியாயத்தின் இரண்டாவது வசனத்தில் வரும் அல் அஸ்ர் என்னும் வார்த்தை இதன் பெயராக சூட்டப்பட்டிருக்குது. இது அல் அஸ்ர் என்னும் சொல் இடம்பெற்றுள்ள அத்தியாயம் என்பது இதன் கருத்தாகும். அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க கூறுகிறார்கள், அல் அன்ஃபால் அத்தியாயம் பத்ர் போர் தொடர்பாக இறங்கியது போலவே அல் அஸ்ர் அத்தியாயமும் பனு நுலைர் போர் தொடர்பாக இறங்கியிருக்கிறது. சரியான அறிவிப்பின்படி இந்த போர் ஹிஜ்ரி 4ஆம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதத்தில் நடைபெற்றது.
இந்த அத்தியாயம் மதீனாவில் இறங்கப்பட்டது. முதல் 4 வசனங்களில் பனு நுலைர் கோத்திரத்தார் அண்மையில் அடைந்த கதியின் மூலம் உலகத்திற்கு படிப்பினை புகட்டப்பட்டுள்ளது. இறைவன் இதில் அறிவிக்கிறான், பனு நுலைர் கோத்திரத்தார் நாட்டை விட்டு வெளியேற ஒப்புக்கொண்டது முஸ்லிம்களுடைய வலிமையின் சாதனை அல்ல, மாறாக அல்லாஹும் அவனுடைய தூதரையும் அவர்கள் எதிர்த்தனர் விளைவே ஆகும். எவர்கள் அல்லாஹுடைய வலிமையும் மோத துணிகிறார்களோ அவர்கள் இத்தகைய கதிக்கே ஆளாகிறார்கள். இந்த அத்தியாயத்துடைய வரலாற்று பின்னணினா இதன் கருத்துக்களை நன்கு புரிந்து கொள்ள வேண்டுமாயினால் மதீனாவிலும் ஹிஜ்ரத் பகுதியில் வாழ்ந்து வந்த யூதர்களின் வரலாற்றை சற்று நோட்டமிடுவது அவசியமாகும். ஏன்னா அவங்களுடைய வரலாற்று அறிந்து கொள்ளாமல் ஒரு மனிதனால் அன்னலார் அவர்கள் யூதர்களின் பல்வேறு கோத்திரத்தாருடன் என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொண்டார்கள், அவற்றுக்கான உண்மையான காரணங்கள் யாவை என்பதை துல்லியமாக அறிந்து கொள்ள முடியாது. இந்த வரலாறு கிபி 1ஆம் நூற்றாண்டில் இறுதியிலிருந்து தொடங்குகிறது. கிபி 70ஆம் ஆண்டில் ரோமானியர்கள் பாலஸ்தீனத்தில் யூதர்களை கொன்று குவித்தார்கள். பின்னர் கிபி 132ஆம் ஆண்டில் யூதர்களை அப்பகுதியிலிருந்து முற்றிலுமாக வெளியேற்றினார்கள். அந்த காலகட்டத்தில் ஏராளமான யூத குலத்தினர் தப்பியோடி ஹிஜாஸ் மாநிலத்தில் அகதிகளாக தஞ்சம் புகுந்தாங்க. ஏன்னால் இந்த பகுதி பாலஸ்தீனத்தின் தென்பகுதியை ஒட்டி அமைந்திருந்தது. இங்கு வந்த யூதர்கள் எங்கெங்கே நீரோற்றங்களையும் பசுமையான பகுதிகளையும் கண்டாங்களோ அங்கெல்லாம் தங்கிடுறாங்க. பிறகு காலப்போக்கில் தங்களுடைய சதி வேலைகளாலும் தம்முடைய வட்டி தொழிலின் மூலமும் சிறிது சிறிதாக அங்கு தங்களது ஆதிக்கத்தை நிலைநாட்டி கொண்டார்கள். ஐலா, மக்னா, தபூக், தாய்மா, வாதியும், குரா, ஃபத்தக், ஹைபர் ஆகிய பகுதிகளில் அவங்களுடைய ஆதிக்கம் இந்த காலகட்டத்தில் தான் ஏற்பட்டது. மேலும் பனு குரைலா, பனு நுலைர், பனி ஃபஹ்தல், பனி ஹைனுகா ஆகிய யூத கோத்திரங்களும் அதே காலகட்டத்தில் யத்ரிப் மதீனா மீது ஆதிக்கம் செலுத்துகிறாங்க, மதீனாவுக்கு வந்துடுறாங்க. எத்ரிப்பில் குடியேறிய கோத்திரங்களில் பனு நுலைர் கோத்திரத்தாரும் பனு குரைலா கோத்திரத்தாரும் தனி சிறப்புடையவர்களாக இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஜோதிட வர்த்தகத்தை சேர்ந்தவர்களாக இருந்துடுறாங்க. யூதர்கள் மத்தியில் அவங்க உயர குலத்தார் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தார்கள். மேலும் அவங்களுடைய சமுதாயத்தில் அவங்களுக்கு சமய ரீதியான தலைமைத்துவமும் இருந்துச்சு. இவங்க மதீனாவில் குடியேறிய போது வேறு சில அரபு கோத்திரங்களும் அங்கிருந்தாங்க. அந்த கோத்திரத்தை இவங்களை எல்லாம் இவங்க அடக்கி விட்டுறாங்க. நடைமுறையில் இந்த பசுமை நிறைந்த வளமான பகுதிக்கு அவங்களே உரிமையாளர்களாகவும் விளங்கிறாங்க. இதற்கு சுமார் 3 நூற்றாண்டுகளுக்கு பிறகு அவுஸ், கஸ்ரஜ் என்னும் இரு அரபு கோத்திரங்களும் மதீனாவுக்கு குடியேறாங்க. சில காலத்திற்கு பிறகு அவங்க யூதர்களின் வலிமையை ஒடுக்கிவிட்டு மதீனாவின் மீது முழுமையாக ஆதிக்கம் பெற்றுவிட்டுறாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வருகை தருவதற்கு முன்பு வரை, அதாவது ஹிஜ்ரத்தின் ஆரம்ப காலம் வரை, பொதுவாக ஹிஜாஸ் பகுதியில் குறிப்பாக மதீனாவில் யூதர்களுடைய நிலைமை எவ்வாறு இருந்ததுன்னா, மொழி, உடை, கலாச்சாரம், நாகரிகம் ஆகிய ஒவ்வொன்றிலும் அரபு பண்பாட்டின் சாயல்தான் எடுப்பாக காணப்பட்டது. அவர்களுக்கும் அரேபியர்களுக்கும் இடையில் திருமண தொடர்புகளும் ஏற்பட்டிருந்தன. ஆனால் இவ்வாறெல்லாம் இருந்து கூட அவங்க அரபு சமுதாயத்தில் முழுமையாக இணைந்து விடவில்லை. மேலும் அவங்க தம்முடைய யூத வெறியின் பிடிவாதமாக இருந்தார்கள். அவங்களிடம் பாரம்பரிய செருக்கும் குலப்பெருமையும் கர்வமும் காணப்பட்டன. மேலும் இஸ்ரேலரே உயர்ந்தவர்கள் என்னும் தவறான கருத்தில் ஊறியிருந்தார்கள். அரேபிய மக்களை குறித்து அவர்கள் உம்மி என்று கூறினார்கள். இதன் பொருள் கல்வி அறிவு அற்றவர் என்பது மட்டுமல்ல, காட்டு மிராண்டிகள், மூடர்கள் என்பதாகும். அந்த யூதர்களின் கோட்பாடு இதுதான். இஸ்ராயலின் வம்சத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கிற மனித உரிமைகள் இந்த உம்மிகளுக்கு கிடையாது. இவங்களுடைய பொருள்களை நியாயம் அநியாயம் பாராமல் அடித்து உண்பது இஸ்ராயலுக்கு ஆகுமானதாகவும் விரும்பத்தக்க செயலாகவும் இருந்தது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை அவங்களுடைய நிலைமை அரபு கோத்திரங்கள் அனைத்தையும் விட அதிக வலிமை வாய்ந்ததாக இருந்துச்சு. அரேபிய மக்களிடம் பழக்கத்தில் இல்லாத பல கலைகள் அவங்க அறிந்திருந்தாங்க. மேலும் வெளி உலகத்துடன் அவங்களுக்கு வியாபார தொடர்புகளும் இருந்துச்சு. அவர்கள் தம்முடைய வியாபாரத்திலும் கொடுக்கல் வாங்கலிலும் கொள்ளை லாபம் அடித்து கொண்டும் இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய அசல் தொழில் வட்டி தொழிலாக இருந்தது. சுற்றுப்புறத்தில் வாழ்ந்த அரபு மக்களை அதன் வலையில் சிக்க வைத்திருந்தார்கள். ஆயினும் இயற்கையாகவே இதன் விளைவு இவ்வாறு அமைந்தது. யூதர்களுக்கு எதிராக அரபுகளிடையே பரவலாக வெறுப்பு காணப்பட்டது. அந்த யூதர்களின் வியாபார பொருளாதார நலன்களின் தேட்டம் எவ்வாறு இருந்ததுன்னா, அரபுகளின் சிலரிடத்தில் நட்பு வைத்துக்கொண்டு வேறு சிலருடைய நட்பை துண்டித்து கொள்ளாமலும் இருந்தாங்க. மேலும் அரேபியர்களின் பரஸ்பர சண்டைகளிலும் போர்களிலும் சம்பந்தப்படாமல் இருக்க வேண்டும் என்பதும் அவர்களின் தேட்டங்களில் ஒன்று. அது மட்டுமில்லை, இன்னும் ஒரு படி மேலே சென்று யூதர்களின் ஒவ்வொரு கோத்திரத்தாரும் தமது பாதுகாப்பிற்காக வலிமை வாய்ந்த ஏதேனும் ஒரு அரபு கோத்திரத்துடன் நட்புறவுகளையும் ஏற்படுத்தி கொண்டிருந்தாங்க. மதீனாவில் பனி குரைலாவும் பனி நுளைரும் அவுஸ் கோத்திரத்துடன் உடன்படிக்கை செய்திருந்தாங்க. அதே போல பனி கைனுகா கோத்திரத்தார் கஸ்ரஜ் கோத்திரத்தாருடன் உடன்படிக்கை செய்திருந்தாங்க. இஸ்லாம் மதீனாவை அடைந்த போது நிலவிய சூழ்நிலைகள் இதுதான். இறுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வருகைக்கு பிறகு அங்கு ஒரு இஸ்லாமிய அரசு தோன்றியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அரசை நிறுவிய உடனேயே அனைத்திற்கும் முதலாக ஆற்றிய பணி அவுஸ், கஸ்ரஜ் மற்றும் முஹாஜிர்களை ஒன்றிணைத்து ஒரே சமுதாயமாக அமைத்ததுதான்.
இரண்டாவது பணி என்னவென்னாங்க, இந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கும் யூதர்களுக்கும் இடையே தெளிவான நிபந்தனைகளின் அடிப்படையில் ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டதாகும். அதில் பின்வரும் விஷயத்தில் உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருந்தது. எவரும் எவருடைய உரிமைகளின் மீதும் கை வைக்க மாட்டார்கள். மேலும் அந்நிய பகைவர்களுக்கு எதிராக இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்வார்கள். இந்த உடன்படிக்கையின் சில முக்கிய வாசகங்கள் வருமாறு: போர் இல்லாத காலங்களில் யூதர்கள் தம்முடைய செலவுகளையும் முஸ்லிம்கள் தம்முடைய செலவுகளையும் ஏற்க வேண்டும். மேலும் இந்த உடன்படிக்கையில் பங்கு பெற்றவர்கள் தாக்க வருபவர்களுக்கு எதிராக ஒருவருக்கொருவர் உதவி புரிய கடமைப்பட்டவர்கள் ஆவார்கள். மேலும் அவர்கள் வாய்மையுடன் ஒருவருக்கொருவர் நலம் நாடுபவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கிடையே நன்மைக்கும் உரிமைகளை வழங்குவதற்குமான உறவுகள் இருக்குமேயொழிய பாவம் புரிவதற்கும் கொடுமை இழைப்பதற்குமான உறவுகள் இருக்க மாட்டா. அத்துடன் எந்த கோத்திரத்தரும் தம்முடன் உடன்படிக்கை செய்து கொண்ட எந்த கோத்திரத்தர் மீதும் அநீதி புரியக்கூடாது. மேலும் கொடுமைக்கு ஆளானவர்களுக்கு உதவி செய்திட வேண்டும். போர் நீடிக்கும் வரை யூதர்கள் முஸ்லிம்களுடன் சேர்ந்து போருக்கான செலவுகளை ஏற்பார்கள். மேலும் இந்த உடன்படிக்கையில் பங்கு பெற்ற அனைவர் மீதும் மதீனா நகரில் எந்தவித குழப்பமும் அராஜகமும் செய்வது தடுக்கப்பட்டதாகும். இன்னும் இந்த உடன்படிக்கையில் பங்கு பெற்றவர்களுக்கு இடையில் ஏதாவது சர்ச்சையோ கருத்தோ வேறுபாடோ ஏற்பட்டு அதனால் மோதல் ஏற்படுவதற்கான அபாயம் உருவாகினால் அந்த பிரச்சனைக்கான தீர்வு இறைவனின் நாட்டத்தின்படி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழங்க வேண்டும். மேலும் குறைஷிகளுக்கு அவர்களின் ஆதரவாளர்களுக்கும் புகலிடம் அளிக்கப்படக்கூடாது. மேலும் மதீனா பகுதியின் மீது யாராவது தாக்குதல் நடத்தினாலும் அதற்கு எதிராக இந்த உடன்படிக்கையில் பங்கு பெற்றவர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பிரிவினரும் தம்முடைய பகுதியை பாதுகாப்பதற்கு பொறுப்பாளர்கள் ஆவார்கள். இது ஒரு திட்டவட்டமான தெளிவான உடன்படிக்கையாக இருந்தது. இதனுடைய நிபந்தனைகள் யூதர்கள் தாமாகவே ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் சில காலத்திற்குள்ளாகவே அவர்கள் அன்னலாருக்கும் இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக பகைமான போக்கை வெளிப்படுத்தலானார்கள். அவர்களுடைய பகைமை நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வந்து உச்சத்தை அடைந்து அவர்கள் அன்னலாரை எதிர்ப்பதை தம்முடைய சமுதாயத்தின் குறிக்கோளாக கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு துன்பம் கொடுப்பதற்கோ ஏதேனும் சூழ்ச்சி சதி திட்டமோ கைவரிசையோ மேற்கொள்வதிலோ அவங்களுக்கு தயக்கம் ஏற்பட்டதில்லை. உடன்படிக்கைக்கு எதிராக வெளிப்படையான பகைமை போக்கை பத்ர் போருக்கு முன்பே அவங்க மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் பத்ர் போரின் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் முஸ்லிம்களும் குறைஷிகளை வெளிப்படையாக வெற்றி கொண்ட பின்னர் யூதர்கள் கொந்தளித்து எழுந்தார்கள். அவங்களுடைய பொறாமை தீ இன்னும் அதிகமாக கொழுந்து விட்டிருந்தது. பனி நுளைர் குலத்தாரின் தலைவன் கஅப் பின் அஸ்ரஃப் உரக்க கூறினார், இறைவன் மீது சத்தியமாக முகமது இந்த கண்ணியமிக்க அரபித் தலைவர்களை கொலை செய்திருக்கிறார்கள் என்றால் பூமியின் உட்பகுதி தான் சாவதுதான் அதனுடைய வெளிப்பகுதியை விட வாழ்வதை விட நமக்கு சிறந்ததாகும். பிறகு அவன் மக்கா சென்றான். அவன் பத்ர் போரின் மாண்ட குறைஷி தலைவர்களுக்காக கோப வேஷத்தை உண்டாக்குகின்ற இரங்கல் பாடுகளை பாடி முஸ்லிம்களை பழிவாங்குமாறு மக்காவாசிகளை தூண்டினார். பத்ர் போருக்கு பிறகு தங்களுடைய உடன்படிக்கையை கூட்டான முறையில் பகிரங்கமாக முறித்த முதல் யூத கோத்திரத்தின் பனு கைனுகா தான். இதன் பிறகு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டில் இறுதியில் சவ்வால் மாதத்தில் சில அறிவிப்புகளின்படி துல்காதா மாதத்தின் பனு கைனுகா கோத்திரத்தார் வாழும் பகுதியை முற்றுகையிட்டார்கள். இந்த முற்றுகை 15 நாட்கள் நீடித்தது. இறுதியில் சரணடைந்தவர்கள் தங்களுடைய செல்வங்கள், ஆயுதங்கள், தொழிற்கருவிகள் ஆகிய அனைத்தையும் போட்டுவிட்டு மதீனாவிலிருந்து வெளியேற வேண்டியதாகிவிட்டது. இதற்கு பிறகு ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு சவ்வால் மாதத்தில் குறைசிகள் பெரும் தயாரிப்புடன் மதீனாவின் மீது படையெடுத்து வந்தார்கள். அப்போது இந்த யூதர்கள் முதல் முறையாகவும் வெளிப்படையாகவும் இவ்வாறு உடன்படிக்கைக்கு மாறு செஞ்சாங்க. அதாவது மதீனாவை பாதுகாப்பதில் அவர்கள் உடன்படிக்கைப்படி கடமைப்பட்டிருந்த போதிலும் மதீனாவை பாதுகாப்பதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடன் ஒத்துழைக்கவில்லை. பிறகு உஹது போரில் முஸ்லிம்களுக்கு பேரிழப்பு ஏற்பட்ட போது யூதர்களின் துணிவு இன்னும் அதிகமாகிவிட்டது. எதுவரைனா பனி நுளைர் கோத்திரத்தார் அன்னலாரை கொலை செய்வதற்கான ஒரு சதி திட்டத்தை மும்முரமாக தீட்டினார்கள். ஆனால் அது தக்க நேரத்தில் தோல்வியுற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு இப்பொழுது அவர்களுக்கு சலுகை காட்டும் பேச்சுக்கே இடம் இருக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யூதர்களுக்கு தாமதமின்றி ஒரு இறுதி எச்சரிக்கையை அனுப்பினார்கள். அதாவது, நீங்கள் செய்யவிருந்த துரோக செயல் எங்களுக்கு தெரிந்துவிட்டது. எனவே 10 நாட்களுள்ளாக மதீனா விட்டு வெளியேறிவிடுங்கள். அதன் பிறகு உங்களின் யாராவது இங்கு தங்கியிருந்தால் அவர் கொல்லப்படுவார். அப்துல்லா பின் உபை உடைய பொய்யான உறுதிமொழியை நம்பி அவங்க அன்னலாரின் இந்த இறுதி எச்சரிக்கைக்கு இவ்வாறு பதில் அளித்தார்கள். நாங்கள் இங்கிருந்து வெளியேற மாட்டோம், உங்களால் முடிந்ததை செய்து கொள்ளுங்கள். இதன்படி ஹிஜ்ரி 4ஆம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யூதர்களை முற்றுகையிட்டார்கள். சில நாட்கள் முற்றுகையிடப்பட்ட பின் பின்வரும் நிபந்தனைகள் போரில் மதீனா விட்டு வெளியேற அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். ஆயுதங்களை தவிர தம் ஒட்டகங்கள் மீது எவற்றையெல்லாம் அவங்க ஏற்றி செல்ல முடியுமோ அவற்றையெல்லாம் அவங்க எடுத்து செல்லலாம். இவ்வாறாக விஷமத்தனமான மற்றொரு யூத கோத்திரம் மதீனா விட்டு வெளியேற்றப்பட்டது. அவங்க 2 பேர் மட்டும் இஸ்லாத்தை தழுவி மதீனாவிலேயே தங்கிவிட்டார்கள். மற்ற அனைவரும் சிரியா மற்றும் ஹைபர் நோக்கி சென்றார்கள். இந்த நிகழ்ச்சி குறித்து தான் இந்த அத்தியாயத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அத்தியாயத்துடைய அசல் கருத்து இதுதான், பனு நுளைர் போரை பற்றி விமர்சனம் செய்வதாகும். இதில் ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் 4 விஷயங்களை விளக்கப்பட்டுள்ளன. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.